ஹாய் வியூவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி எல்லார்கிட்டயும் ரொம்பவே ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க, அயலி சிவா ரெண்டு பேருமே இந்த வீட்டில தான் இருக்கணும், யாரும் எதுக்கும் அப்ஜெக்ஷன் சொல்லவே கூடாது, இது என்னோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஜமுனா ரித்திகா ரெண்டு பேருக்குமே செம்ம கடுப்பாகுது. இந்திராணி பண்றதை பார்த்தா எனக்கு செம்ம கடுப்பாகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா ஜமுனா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ஜமுனா சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, இந்த வீட்டுல அவ வச்சதுதான் சட்டம், அவ பேச்சுக்கு எதிராக யார் என்ன பேசினாலும் அவ என்ன பண்ணுவான்னு உனக்கு தெரியும்ல, அதனால அவ செய்யறதெல்லாம் பொறுத்து தான் நம்ம போயாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அயலி சிவா ரெண்டு பேருக்குமே ஆரத்திலாம் எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. அப்போ வீட்டுல பூஜை நடக்கும்போது இந்திராணி அயலி கிட்ட தான் ஃபர்ஸ்ட் புடவைய கொடுத்துட்டு, அயலி இந்த புடவைய மாத்திட்டு பூஜையில வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ ரித்திகாக்கு இதெல்லாம் பார்த்துட்டு செம்ம கோவம் வருது. இந்த வீட்டோட மருமகனா எனக்கு முதல்ல அந்தஸ்து கொடுக்காம அவளுக்கு போயிட்டு இப்படி அந்தஸ்தை கொடுத்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு செம்மையா கடுப்பாக்குறாங்க. அடுத்து இந்திராணி ரித்திகாவுக்கு தான் புடவைய கொடுக்குறாங்க. ரித்திகா நீ இந்த புடவையை கட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி கொடுக்கும்போது அப்போ ரித்திகா இந்திராணி கிட்ட சொல்றாங்க, என்னால இந்த புடவைய வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட இந்திராணிக்கு செம்ம கடுப்பாகுது. என்ன ரித்திகா பேசிக்கிட்டு இருக்க, அயலிக்கு மாதிரி தான் உனக்கும் புடவை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒழுங்கா இந்த புடவை வாங்கி கட்டிட்டு வந்து பூஜையில உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்றாங்க, என்னால முடியவே முடியாது. அது என்ன, அவளுக்கு தான் நீங்க மூத்த மருமக அந்தஸ்து தரீங்க, அப்போ நான் யாரு? இந்த வீட்டுல நீங்க வச்சதுதான் சட்டமா இருக்கா, அது மட்டும் இல்லாம நீங்க என்ன ட்ரெஸ் போட சொல்லணும், எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், அதெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு நான் ஆள் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த புடவை நீங்க தானே எடுத்து கொடுத்தது, என் புருஷன் காசுல எடுத்து கொடுத்திருந்தா அதை நான் வாங்கி தாராளமா கட்டிட்டு வருவேன். என் புருஷனுக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு? எல்லாமே நீங்க தான் அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பிசினஸ்ல இருந்து எல்லா விஷயத்தையுமே உங்க கைக்குள்ள வச்சிருக்கீங்க, என் புருஷன் எதுக்காக இங்க இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரித்திகா இந்திராணிய செம்மையா கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு செல்வராணி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, இந்திராணியை எதிர்த்து பேசுறதுக்கு இந்த வீட்டுல ஆளே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம், நல்ல வேளை நம்ம மருமக வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி ரித்திகாவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ செல்வராணி ரித்திகாவை ஏத்தி விடுற மாதிரி ரித்திகா கிட்ட கேக்குறாங்க, இப்ப நீ என்னதான் சொல்ல வர ரித்திகா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ ரித்திகா சொல்றாங்க, இங்க பாருங்க நீ நீங்க தானே இந்த வீட்டை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நாங்களும் வாழ வேண்டாமா, எங்களுக்கு தனியா சொத்தை பிரிச்சு கொடுங்க, அதை வச்சுட்டு நாங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறோம், மொத்தமா நீங்களே வச்சிருந்தா அப்போ எங்களுக்கு இங்க என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட இந்திராணி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்ன ரித்திகா பேசிக்கிட்டு இருக்க நீனு, நீ வந்து ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள சொத்தை பிரிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்க. நான் இந்த குடும்பத்தை எப்படி பாதுகாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? இந்த குடும்பத்துல சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைச்சு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ என்கிட்டயே இப்படி எகிரி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா சொல்றாங்க, நீங்க பாருங்க, நான் சொல்றதை தான் நீங்க கேட்டாகணும், நான் ஒன்னும் பெருசா கேட்கல, எங்களுக்கான சொத்தை நீங்க பிரிச்சு கொடுத்துருங்க, நாங்க சந்தோஷமா போய் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட இந்திராணி சொல்றாங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, இதை கேட்கறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரித்திகாவை கேட்கறாங்க. அப்ப ரித்திகா சொல்றாங்க, கபிலனோட ஒய்ஃப் தானே நானு, அப்ப எனக்கு என்ன எந்த உரிமையும் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட இந்திராணிக்கு ரொம்ப டென்ஷன் தலைக்கு மேல ஆகுது. ரித்திகா, ஒழுங்கு மரியாதையா இந்த புடவைய வாங்கி கட்டிட்டு வந்து பூஜையில உட்காரு, அப்படி இல்ல இப்படிதான் நீ அடமெண்டா இருப்ப அப்படின்னா நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பிரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சு. செல்வராணிக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்ன இவ பொசுக்குன்னு வீட்டை விட்டு துரத்துறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரித்திகா கிட்ட சொல்றாங்க, ரித்திகா நீ கொஞ்சம் பொறுமையா இருமா, இந்திராணி எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி பக்கம் பேசுற மாதிரி பேசுறாங்க. அப்ப ரித்திகா சொல்றாங்க, நீங்க சும்மா இருங்க அத்தை, சும்மா எப்ப பாரு எல்லாத்துக்குமே சட்டம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க கிட்ட நான் உரிமையா தானே கேட்டுட்டு இருக்கேன், இந்த சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டா நம்ம பாட்டுக்கு போயிடலாம்ல, அவங்க பாட்டுக்கு ஆதிக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, கபிலன் உன் ஒய்ஃபை சொல்லி வை, வந்து ரெண்டு நாள் கூட ஆகல, அவ பேச்சு ரொம்ப ஓவரா இருக்கு, அப்படி உன்னோட ஒய்ஃப் தான் தேவைனா நீ ஒழுங்கா உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வெளியில போயிடு, இல்ல என் அக்கா தான் வேணும்னு நீ நினைச்சனா அப்போ நீ இங்க இரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கபிலனுக்கு செம்ம கோவம் வருது. ரித்திகா நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அக்கா எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு தானே பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போயிட்டு நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற, ஒழுங்கா புடவே வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, கபிலன் என்னால ஒன்ன மாதிரி எல்லாம் அவங்க குடுக்கறத வாங்கி போட்டுக்கிட்டு என்னால இருக்கவே முடியாது, நான் உனக்காக தான் கபிலன் பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு இந்த வீட்டுல என்ன மரியாதை இருக்கு சொல்லு, உனக்கு எந்த உரிமையுமே கிடையாது, எது வாங்கினாலும் அவங்க தான் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் இந்த வீட்டோட மருமகளா வந்து எனக்கு எதையுமே செலக்ட் பண்ண உரிமை இல்லைன்னா அப்ப எதுக்காக நான் இந்த வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி சொல்றாங்க, கபிலன் இதுக்கு மேல எனக்கு பொறுமை கிடையாது, ஒழுங்கா இந்த புடவையை வாங்கி கட்டிக்கிட்டு பூஜையில உட்கார சொல்லு, அப்படியே இவ அடம் பிடிச்சுக்கிட்டே இருந்தானா இவளை இந்த வீட்டை விட்டு நான் துரத்திடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஜமுனா பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. இவ வேற ஒருத்தி வந்தோனே இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கிட்ட போய் சொல்றாங்க, ரித்திகா கொஞ்சம் அமைதியா இரு, இப்பவுமே நீ வந்து உன் ஆட்டத்தை காமிச்சனா எல்லாருமே உன் மேல வெறுப்பாயிடுவாங்க, அவளோட வழியிலே நீ போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட ஜமுனா சொல்றாங்க. ஜமுனா சொன்னதை கேட்டதுமே வேற வழி இல்லாம அந்த புடவையை வாங்கி பூஜையில உட்காந்துடுறாங்க. அப்பாடா இந்த பூஜையை முடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டாங்க இந்திராணி. எப்படியோ ஒரு வழியா பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சிருது. இந்த சைடு ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிருக்கல, அதனால கபிலன், ரித்திகா, அயலி, சிவா இந்த நாலு ஜோடிக்குமே எந்த சம்பிரதாயம் செஞ்சாலும் ஃபர்ஸ்ட் உரிமை சிவாக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி இந்திராணி கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, இந்த ஒரு மாசத்துல நான் சொன்ன மாதிரி உண்மையை நிரூபிச்சு ஆகுறேன், அது வரைக்கும் இந்த சிவா தான் இந்த வீட்டோட மூத்த பையன் அப்படிங்கிற அந்தஸ்தை நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்திராணி கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் இப்ப இந்திராணி வந்து சிவாவுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. இதை பார்த்ததுமே யாருக்குமே ஒண்ணுமே புரியல, எதுக்காக இந்திராணி இப்போ சிவாவை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறானே ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ சடங்கு சம்பிரதாயம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் சிவா அயலி அவங்களுக்கு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் சாப்பிட உட்காரும்போது அப்போ ரித்திகா வந்து சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க. இந்திராணி சொல்லுவாங்க, இங்க பாரு ரித்திகா, உனக்கு எவ்வளவுதான் கோவம் இருந்தாலும் அதை நீ சாப்பாடுல காட்டக்கூடாது, ஒழுங்கா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி ரித்திகாவை சொல்லுவாங்க. அப்ப எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சிவா அயலி இவங்க ரெண்டு பேரும் அவங்க கூடயே உட்காந்துருப்பாங்க. அப்போ சிவாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அயலி கிட்ட சொல்லுவாங்க, அயலி நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். இவ்வளோ நாளா எங்க அப்பா யாரு என்னன்னு தெரியாம அவ்வளோ தவிச்சு போயிருந்தேன். இப்போ எங்க அப்பா கிட்டேயே நான் வந்து உட்காந்து சாப்பாடு சாப்பிட்ற நிலைமைக்கு வந்துட்டேன். எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்கா, இது எல்லாமே கிடைச்சதுன்னா அது ஒன்னாலதான் அயலி அப்படிங்கிற மாதிரி அயலிக்கு சிவா thanks சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உதயகுமாருக்கு வந்து சாப்பிடும்போது பொறையேறிடும். அப்ப நம்ம சிவா வந்து அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தண்ணி கொடுக்க போவாங்க. அப்போ உதயகுமார் கேட்பாங்க, என்ன சொன்ன சிவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அயலி சொல்லுவாங்க, இல்ல சார் அவர் ஏதோ தெரியாம சொல்லியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இந்த சைடு ரித்திகாக்கு சிவா எல்லாருக்கூடயுமே உட்காந்து சாப்பிடுறது சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஊர் பேர் தெரியாத ஒருத்தனுக்கு இந்த வீட்டோட மூத்த மகன் அப்படிங்கிற அந்தஸ்தை கொடுத்து இந்த இந்திராணி ரொம்பவே ஆடிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து இந்திராணியை பார்த்து செம்ம கோவத்துல இருப்பாங்க. கபிலன் கிட்ட சொல்லுவாங்க, கபிலா உனக்கு கொஞ்சம் கூட கோவமே வரலையா? உங்க அக்கா பண்றது கொஞ்சமாவது சரியா இருக்குன்னு உனக்கு தோணுதா? அவனை பாரு, அவன் யாரு என்ன ஏதுன்னே தெரியாது, அவனை போயிட்டு எல்லாரு கூடயும் உட்காந்து சாப்பிட வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல என்ன செஞ்சாலும் அவனுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், நீ ஜீரோ ஆயிடுவ அப்படிங்கிற மாதிரி கபிலன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கபிலன் வந்து ரித்திகா கிட்ட சொல்றாங்க, ரித்திகா அக்காவை மீறி இந்த வீட்டுல நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இப்ப எல்லா பொறுப்புமே அக்கா கிட்ட தான் இருக்கு. சோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை மீறி அக்காவுக்கு எதிராக நம்ம ஏதாவது பேசணும்னா கண்டிப்பா சொல்றேன், நம்ம வீட்டுல இங்க இருக்கவே முடியாது. இந்த வீட்டை விட்டு நம்ம போயிட்டா வேற வீடு நம்மளுக்கு என்ன இருக்கு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, கபிலன் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, பாரு இந்திராணியோட ஆட்டத்தை நான் அடக்குறேன். இவ்வளவு நாளா எல்லா பொறுப்பையும் அவ தானே பாத்துக்கிட்டு இருக்கா, அந்த பொறுப்பெல்லாம் என் கைக்கு வர மாதிரி நான் பண்ணதான் போறேன் அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப கபிலன் சொல்றாங்க, ரித்திகா எதுவா இருந்தாலும் பொறுமையா போ, நம்மளுக்குன்னு ஒரு காலம் வரும் அப்படிங்கிற மாதிரி கபிலன் சொல்றாங்க. அதை கேட்ட ரித்திகாவும் ஆமா ஆமா நம்மளுக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது, இனிமேட்டு பாரு இந்திராணியை நான் ஒண்ணுமே இல்லாதவளா ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா அந்த இடத்துல மனசுல சபதம் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.